வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இந்த முறை சனி பெயர்ச்சி 7ல் இருந்திருக்கு. அது கொஞ்சம் சுமாருன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ குருபெயர்ச்சி வருது, என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ற ஒரு கருத்து உங்கள் மனசில். பத்தில் நின்றால் அவதிகள் பல உண்டு. பத்துன்னா உங்களுக்கு தெரியும், அந்தணன்னா குரு, குரு தான் அந்தணன், ஐயருன்றாங்க. ரைட். அந்தணன் பத்தில் நின்றால் அவதிகள் பல உண்டு. பத்துக்கு வராரு. அவதிகள்னா என்ன? தொழிலில் மட்டும் இல்லை, அலைய விடும் அப்படின்றாங்க. ஆனால் நமக்கு இந்த தடவை மிருகசீரிசம் 3 4 செவ்வாய் சாரம். உங்களுக்கு 3க்குரிய முயற்சிக்குரிய சாணாதிபதி செவ்வாயின் சாரத்திலையும் 8க்குரிய செவ்வாயின் சாரத்தில் 8 3 8 3 வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு முழு பலன் கொடுக்கும். குரு வந்து தொழில் ரீதியாக நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி 3ஆம் இடம் என்பது வாகனம், பயணம், இதில் வெற்றி தருவார். இளைய சகோதரம், அதே மாதிரி உணவு, நல்ல புது புது விதவிதமான உணவு சாப்பிட போகிறீங்க. ரைட். அதே மாதிரி ஒரு வீடு, ஒரு இடம், ஒரு பெரிய வாகனம், இது 3ல் 2 வாங்கிடுவீங்க. வீடு, இடம், வாகனம். ரைட். அதே மாதிரி 6ஆம் இடம் பாருங்க. 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால பழைய கடன் அடையும். நீங்கள் புதுசாக அப்ளை பண்ண கடன் சாங்ஷன் ஆகும். அப்போ உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி நல்ல சொத்து ஒன்று, வீடு ஒன்று அமைச்சு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை சந்திப்பீர்கள். அடுத்து 6ஆம் இடம் எதிரி, நோய் காணாமல் போயிடும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால எதிரி காணாமல் போயிடுவேன், உங்களுக்கு கடன் காணாமல் போயிடும், நோய் காணாமல் போயிடும். அதேமாரி குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்துடும். பணம் பற்றாக்குறை சரியாக போயிடும். உங்கள் பையிலையும் பணம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு கூடிக்கிட்டே இருக்கும். பார்ட்னர் 7ல் சனி இருக்குது பார்த்துக்குங்க. அது அந்த குரு 10ல் இருக்கனால பார்ட்னர்ஷிப் போடும்போது மிகச்சிறந்த வெற்றியை அடையலாம். மேல் படிப்பு படிக்கணுன்றவங்க, ப்ரொமோஷனுக்கு படிக்கணுன்றவங்க, உயர் பதவிக்கு பரீட்சை எழுதணுன்றவங்க பாஸ் பண்ணிடுவீங்க. அதேமாதிரி வெளியூர் வெளிநாட்டுக்கு போகணுன்றவங்களுக்கு அருமையான தரும். நிலுவை பணம், கோர்ட்டு கேஸிலிருந்து வர வேண்டிய பணம், அரசு பணம், வர வேண்டிய அரியரு எல்லாமே வரும். இன்சூரன்ஸ் சம்மந்தமாக வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல வரவேற்பு உண்டு. இந்த தடவை பாருங்கள், அந்தணன் பத்தி நின்றால் அவதிகள் பல உண்டுன்னு சொன்னாங்க. நமக்கு அவதி இல்லை, பல விதத்தில் நன்மை தருது. எது எதெல்லாம் நன்மை தருதோ அந்த வழியில் போய் ஜெயிச்சுட்டு வாங்க. நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.